சில வார்த்தைகளை அனுப்புவேன். என்ன அனுப்புவேன் தெரியுமா? யோவான் 14வது அதிகாரத்தில் முதல் வசனத்தையும் யோவான் 14வது அதிகாரத்தில் 18வது வசனத்தையும் நான் ஒரு சிலருக்கு அடிக்கடி அனுப்பிட்டே இருப்பேன். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. இந்த வார்த்தை போய் அவங்களை ரீச் ஆன உடனே அவங்களுக்கு ஒரு பலன் வரும். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. இது ஒரு ஆறுதல் வார்த்தை மாத்திரமல்ல, ஆவியில ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. ஆண்டவர் நேரடியாய் பிரத்யட்சமாய் அவர்களோடு கூட வசனத்தின் மூலமாய் பேசுவார். உடனே உள்ள ஒரு உயிர் மீட்சி வரும். என் ஆவி எனக்குள் உயிர்ப்பித்ததுன்னு சங்கீதக்காரன் சொல்றான். அந்த வசனம் எனக்குள்ளாக வந்த உடனே அடுத்த வசனம் என்ன சொன்னேன்? 18வது வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? வருவேன். யார் வருகிறார்களோ வரவில்லையோ, நீ திக்கற்றவன் அல்ல, நீ கைவிடப்பட்டவள் அல்ல.